இப்போ நண்டு கிரேவிக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுருக்கேன், சூடாகட்டும். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நான் இன்றைக்கி 1/2 கிலோ நண்டு எடுத்துருக்கேன். அதுக்கு உண்டான மசாலா சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதில் 1/2 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் சோம்பு. இப்போ இதையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் தேங்காய் துருவுன்னு எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். இல்லை 2-3 கருவேப்பிலை சேர்த்து கிண்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆறவும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் மசாலாவை. எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன கையில் எண்ணெய் இருக்கோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்குங்க. சோம்பு பொரிஞ்சதும் இப்போ கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 வெங்காயம் நான் எடுத்திருக்கேன் 1/2 கிலோவுக்கு. காரத்துக்கு ஒரு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இதை இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட தக்காளியும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி வதக்க கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நம்ம வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். மல்லிப்பொடி 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, காரத்துக்கு மிளகாய் பொடி. இதில் நம்ம நண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ நண்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதை இப்போ 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம அரைச்ச மசாலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு கொதிக்க விட்டுக்கலாம் ஹை ஃப்ளேமில்.
ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கலாங்க. இதில் இப்போ நமக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம புளி சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நண்டுன்றனால நமக்கு கவுச்சி இருக்கும். அந்த கவுச்சி வாடை தெரியாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக புளி சேர்த்துக்குங்க. ரொம்ப புளி வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இப்போ நம்மளுடைய நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்குனாலும் நீங்கள் வச்சுக்கலாங்க. நல்லா சாதத்துக்கும் தோசைக்கு சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க இந்த நண்டு குழம்பு. இன்றைக்கி நான் மசாலா அரைச்சி வச்ச இதில் நீங்களும் வச்சு பாருங்கள். இன்னும் நீங்கள் ட்ரையாக ஆக்கணும், நல்லா ரோஸ்ட் ஆக்கணும் கூட இன்னும் நீங்கள் வத்த வச்சுக்கிறலாங்க. இதில் இந்த அளவுக்கு இருந்தாலே போதுங்க. நல்லா சோறும் கிரேவியும் நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. அருமையான நண்டு குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.